மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை கல்யாணம் பண்ணால் மாமனாருக்கு ஆகாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் போய் அதெல்லாம் நம்பாதீங்க. ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம்னு சொல்கிறாங்களே, இது உண்மையா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா இந்த பழமொழியே ஃபஸ்ட்டு தப்பு. ஆணி மூலம் அரசாலும் பின் மூலம் நிர்மூலம்னு சொல்லியிருக்காங்க. சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஆணி மூலம் இதெல்லாம் பௌர்ணமி தினமாக இருக்கிறதுனால மிக சிறப்பான நாள்கள்னு சொல்லியிருக்காங்க. மக நட்சத்திரத்தை பிறந்தா ஜெகத்தை ஆழ்வாங்கன்னா எல்லாருமே மக நட்சத்திரத்தை பிறந்தா ஜெகத்தை ஆள முடியாது. மாசி மகத்தில் பிறந்தவங்க தான் ஜெகத்தை ஆளுவாங்க. அது மாதிரி ஆணி மூலத்தில் பிறந்தவங்க மட்டும்தான் அரசாட்சி செய்ய முடியும். இதற்கு உதாரணமாக ஆணி மாதம் மூல நட்சத்திரத்தை பிறந்தவர் இனிமேல் வரக்கூடிய காலத்தில் பிரதமர் ஆவார். நீங்களே தெரிஞ்சுக்குங்க. அப்போ உண்மையாலுமே ஆணி மூலம் அரசாளும் அப்படின்னா ஆணி மாதத்தில் மூல நட்சத்திரம் வரும் பொழுது அது பௌர்ணமி தினமாக இருக்கிறதுனால அந்த நாளில் பிறக்கிறவங்க அரசனுக்கு ஒப்பான மிக யோக ராஜபலனை அனுபவிப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.